வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போதான் நண்பர் ஒருத்தரோட பேசியிருந்தேன். ஒருத்தர்ல பல பேர் போயிருந்தாங்க. இப்படி எல்லாமா நடந்திருக்கு. ஒரு படம் ஒன்று இருக்கு தெரியுமா? பிரபுதேவா சாரும் வடிவேலு சார், விவேக் சார் அவர்கள் 3 பேருமே ஒரு படம் நடிச்சிருப்பாங்க. அதுல வந்து பிரபுதேவா சார் அவர்கள் வந்து வடிவேலு சார் கிட்ட வந்து சொல்வார், I know I know, எனக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு. அதாவது வடிவேலு சார் அவர்களுடைய குடும்பம் வந்து கஷ்டப்பட்ட குடும்பம். ஆனா அவர் வந்து பெரிய பணக்காரர் மாதிரி பில்டப் பண்ணி கொண்டிருப்பாரு. அப்ப இதை வந்து பார்த்துட்டு பிரபுதேவா சார் அவர்கள் வந்து மனசுக்குள்ள சிரிச்சிருப்பாரு. எக்ஸாக்ட்லி அதுதான் மக்களை இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்துல விசித்ரா, மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் போன்ற நபர்களுக்கு வந்து நடந்திருக்கு. கூட்டமே இல்லை. அதுல கொடுமை என்ன அப்படின்னா, அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள்ட்ட வந்து இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் அங்க இருந்தவர்கள் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படி என்பதை நம்ம ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அப்புறம் அந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கிடைத்த அரங்கம் அதிர்கின்ற கைதட்டல்கள், சத்தங்கள், அப்புறம் தலைவி அவர்கள் போட்ட அதிரடி ஆட்டம் அப்படின்னு அந்த ஒரு செக்ஷனை வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தது வந்து மணி அவர்களுக்கு தொடர்ந்து கிடைக்கின்ற பாராட்டுக்கள், ஆதரவுகள். மாயாவை பற்றி மணி அவர்கள் சொன்ன உண்மை, மக்களின் கருத்து, மக்கள் மாயாவை எப்படி பார்க்கிறாங்க, அவங்க பண்ண வேலைக்கு மக்கள் எப்படி பார்க்குறாங்களோ அதை வந்து மணி அவர்கள் வந்து அதிரடியா சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நேர்மையா உண்மையா இருப்பவங்களுக்கு தான் இந்த உலகம் மரியாதை கொடுக்கும், கொடுக்கணும், சரிங்களா? அப்பதான் நல்லவர்கள் வருவார்கள். பித்தலாட்டம் பண்றவங்க, கேவலமா பண்றவங்கள இந்த உலகம் கண்டுக்கவே கூடாது. அவங்கள வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். அதை வந்து மணி அவர்கள் மக்களின் குரலாய் வந்து செஞ்சிருந்தாரு. அதை பற்றி இன்றும் வந்து பார்த்துடலாம். அப்புறம் பிரதீப் அண்ணா அவர்கள், அவர் வந்து அந்த ஸ்பேஸ்ல சொன்ன ஒரு விடயம், கண்டிப்பா அதை பற்றியும் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு விடயம் அதை வந்து பார்க்கலாம். பல பிரதீப் அண்ணா ரசிகர்களிடம் நம்ம வந்து அதை பேசக்குள்ள உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இந்த வீடியோல சொல்றேன். ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ் கொண்டாட்டம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் the first time வந்து தமிழ் பிக் பாஸ் வந்து முடிஞ்சு ஒரு 2 மாதம் ஒரு கிழமை. பொதுவாக பிக் பாஸ் கொண்டாட்டம் அப்படின்றது பிக் பாஸ் முடிஞ்சு ஒரு மாசத்துக்குள்ள எடுத்துருவாங்க. ஒரு மாதம் ஒரு கிழமை, ஒரு 40 நாளுக்குள்ள எடுத்துருவாங்க, சரிங்களா? ஆனால் இந்த பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 68-70 நாட்களுக்கு அப்புறம் அந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தை வந்து எடுக்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, எந்த பிக் பாஸ் இதுக்கு சவுத்தில் நடந்த பிக் பாஸ்லயே, ஏன் இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லயே பிக் பாஸுக்குள்ள போன ஒரு அர்ச்சனா மேம் அவர்கள், பிரதீப் அண்ணா அவர்கள், அண்ட் அதுக்கப்புறம் வெளியில உண்மையில என்ன நடந்துச்சு அப்படின்னு தங்கள் தவறை உணர்ந்து, இல்லை உண்மையை உணர்ந்து உண்மையின் பக்கம் நின்ன விஷ்ணு அவர்கள், மணி அவர்கள், தினேஷ் அவர்கள், ஆர்ஜே பிராவோ அவர்கள், கூல் சுரேஷ் அவர்கள், சரிங்களா? இவங்களை அண்ட் எண்டிங்ல வந்து ஆயுசு அவர்கள். ஸோ இவர்களை தவிர மீதி எல்லாருக்குமே பக்கா நெகட்டிவிட்டி. ஆயுசு கூட நான் இந்த லிஸ்ட்ல சொல்ல மாட்டேன், ஆயுசுமே வந்து இப்பவும் அவங்களுக்கு நெகட்டிவிட்டி இருக்கு, சரிங்களா? பட் இந்த மாயா, பூர்ணிமா, ஜோவிகா, விசித்ரா, நிக்ஷன், அக்ஷயா, விஜய் வர்மா, சரவண விக்ரம் போன்ற நபர்களுக்கு இருக்கின்றதை விட அவங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவிட்டி குறைஞ்சிருக்குது. காரணம் அவங்க தவற உணர்ந்து மன்னிப்பு கேட்டு அவங்க கரெக்டான வேலை போனது, சரிங்களா? ஸோ ஆனால் இந்த கூட்டத்துக்கு வந்து அவ்வளோ நெகட்டிவிட்டி அதிகரிச்சிருக்கே தவிர குறையல. அப்போ உடனே வந்து பிக் பாஸ் கொண்டாட்டத்தை வைக்க முடியாம அந்த patch work, damage control work அதெல்லாமே நடத்தி முடிச்சு பார்த்தாங்க, இன்னும் நெகட்டிவிட்டி குறையிற மாதிரி இல்லை. ஸோ இந்த நெகட்டிவிட்டியை குறைக்கத்தான் இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் வந்து இந்த சீசன் 7ல இவ்வளவு நாள் பின்னுக்கு போனது, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள நடந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்த அப்டேட்டின் படி அங்கே வந்து இப்போ பிக் பாஸ் ஃபினாலேல எப்படி மாயாவோட செட் பண்ணப்பட்ட ஒரு கூட்டத்தை வந்து உள்ளுக்குள்ள வர வச்சாங்களோ, மாயா அந்த வீட்டுக்குள்ள இருந்ததுக்கு காரணம் ரெண்டு பேர். ஒன்று அந்த ஷோ கோஸ் பண்ண கமல்ஹாசன், இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாயாவோட ஃப்ரெண்டு. மக்கள் ஓட்டே இல்லை, ஒரு 10 ஓட்டு கூட வந்திருக்குமான்னு தெரியல எனக்கு. பிக் பாஸ் சரித்திரத்திலேயே ஓட்டே இல்லாம டஃப் ஃபைக்குள்ள போன ஒரே ஒரு ஆளுன்னா மாயா தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அகைன் வந்து செட் பண்ணப்பட்ட கூட்டம் ஒன்று மாயாவுக்காக போயிருக்கு, சரிங்களா? ஆனா அங்க இவ இங்க யாருமே எதிர்பார்க்க, அண்ட் விசித்ரா அவர்களும் அப்படிதான், அவங்களுக்கு செட் பண்ணப்பட்ட ஒரு கூட்டம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூர்ணிமா, இந்த நிக்ஷனு அவங்களுக்கு செட் பண்ணப்பட்ட கூட்டம் வந்து போயிருக்கு. ஆனா எப்பயுமே பொய்யை விட உண்மைக்கு தான் பவர் அதிகம், சரியா? போலியா வர்றவர்களை விட உண்மையா வர்றவர்களுக்கு தான் என்ன சொல்லலாம், பவர் அதிகம் அப்படின்னுவாங்க. ஸோ அங்க அர்ச்சனா அர்ச்சனான்ற ஒலித்த குரல்கள் தான் அதிகமா இருந்துச்சு. அர்ச்சனா வரும்போதும் சரி, அர்ச்சனா அவர்கள் பேசும்போதும் சரி, அரங்கமே அதிர்ந்துச்சு. ஆனா அந்த அளவுக்கான கைதட்டல்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த செட் பண்ணப்பட்டவர்கள் இருக்காங்கல்ல, இந்த மாயாவுக்காக போனவர்கள், அப்புறம் வந்து விசித்ராவுக்காக போனவர்கள், பூர்ணிமாவுக்காக போனவர்கள், அதெல்லாம் வந்து இந்த சத்தத்துக்கு முன்னுக்கு எடியே படையில. அப்ப எடிட்டிங்ல கூட வந்து அது தெரிஞ்சிடும் அப்படின்றதற்காக அங்க ஷோ நடக்கக்குள்ள என்ன பண்ணிருக்காங்கன்னா, உள்ளுக்குள்ள இருந்தவர்கள் வந்து சொல்லியிருக்கார்கள், அர்ச்சனா மேம் ரசிகர்களிடம் கொஞ்சம் பார்த்து இவங்களுக்கும் கைதட்டுங்கப்பா. எப்படி எப்படி மக்களே, கொஞ்சம் பார்த்து விசித்ராக்கு கைதட்டுங்கப்பா, கொஞ்சம் பார்த்து மாயாக்கு கைதட்டுங்கப்பா, கொஞ்சம் பார்த்து பூர்ணிமாக்கு கைதட்டுங்கப்பா. நேரா பார்த்தவர்கள் சில வீடியோக்களே வெளியாயிருக்கு மக்களே.
ஃபேஸ்புக் குரூப்ல எல்லாம். ஸோ அதாவது அர்ச்சனா அவர்களுக்கு கிடைக்கிற அந்த கைதட்டல்கள் அரங்கம் அதிருது. அந்த ரீல்ஸ்ல எல்லாம் அர்ச்சனாவோட முகம் வரைக்கும் அரங்கம் அதிருது. அந்த அளவு சத்தத்துக்கு ஈக்குவலா கூட மீதி நபர்களுக்கு இல்லை, சரிங்களா? ஸோ அப்படி அர்ச்சனா அவர்களுடைய, அதாவது அர்ச்சனா கூட சேர்ந்தா தான் இவங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு பாசிட்டிவிட்டி வரும் அப்படின்றதுக்காக பூர்ணிமா, மாயா அர்ச்சனாவுக்கு பக்கத்துல வந்து இருந்ததெல்லாம் அந்த உண்மையோட பவரை வந்து காமிக்குது. பாகுபலி மொமெண்ட், சரிங்களா? வேற லெவல்ல அகைன் அண்ட் அகைன் நேர்மையா இருந்தா ஒருத்தங்க எப்படி ஜொலிப்பாங்க அப்படி என்பதற்கு அர்ச்சனா மேம் அவர்கள் உதாரணம். போலித்தனமா இருந்தா எப்படி இந்த உலகம் வந்து கவனிக்கும் அப்படி என்பதற்கு இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ரா, ஜோவியா போன்ற நபர்கள் உதாரணம், சரிங்களா? இதே அந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் நடந்த ஒரு உண்மை ஒன்று. வெளியில வந்து பல உருட்டல்கள் போய் கொண்டிருக்கு, அதெல்லாம் பொய். அதாவது இந்த மாயாவை தலைவினாங்க, மாயா பூர்ணிமாவை தலைவினாங்க, விசித்ரா கைதட்டல் கிடைச்ச ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, சரிங்களா? ஓகேமா, சரி. அடுத்தது மணி அவர்கள் மக்கள் கருத்தை சொல்லியிருந்தாரு. அதாவது தமிழ் பிக் பாஸ்ல மட்டுமில்ல, எந்த பிக் பாஸ் இந்தியாவில் நடந்த எந்த பிக் பாஸ்லயுமே அதிகமா மக்களால் வெறுக்கப்பட்ட ஒரு போட்டியாளர்கள் அப்படின்னா கண்டிப்பா மாயா, அப்புறம் பூர்ணிமா, இப்படியான நபர்கள் தான் டாப் 2, சரிங்களா? ஃபர்ஸ்ட் மாயா அதிகமா வெறுக்கப்பட்ட நபர்கள்ல. காரணம் அந்த அளவுக்கு ஒரு மனுஷன் வந்து பண்ண முடியாத விடயத்தை அவங்க பண்ணியிருந்தாங்க. கூட இருந்து குழி பறிக்கிறதுக்கு உதாரணமே இவங்க பண்ண வேலை தான் அது. ஆக்சுவலாக அவங்க பிக் பாஸ் போகும்போதே அதைத்தான் அவங்க பண்ணியிருந்தாங்க. அது தொடர்பான ஆர்டிகல்ஸே இருக்குது, ஒரு பொண்ணை வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து அவங்க கேமுக்காக பண்ணல, ரியலாகவே இப்படி தான், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்களுடைய அந்த 24 மணி நேரம் இந்த பிக் பாஸ்ல இவங்களை பார்த்த மக்கள் அவ்வளோ தூரம் இவங்களை வந்து நெகட்டிவிட்டி கொடுக்க காரணம் வெளியில வந்து அவங்க அதை உணர இல்லை. இந்த மாயா, நிக்ஷன், பூர்ணிமா, ஜோவிகா, இந்த நபர்கள் உணரவே இல்லை. ஸோ அப்போ மக்கள் வந்து அகெயின் வந்து அவங்க வந்து என்ன செய்யணுமோ செய்கிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள மணி அவர்கள் மக்களோட கருத்தை மாயாவை பற்றி, அதாவது மாயானா ஒரு மாயா பூர்ணிமா பேசுகிற அளவுக்கு கெட்ட வார்த்தைகள் நான் பார்த்த பிக் பாஸ்ல எந்த லாங்குவேஜ்லையுமே யாருமே வந்து பேசலை, சர்வசாதாரணமாக பேசுவாங்க. அப்போ அந்த மாயா பேசுகிற ஒரு கெட்ட வார்த்தையை வந்து ஒரு இன்டர்வியூல போட்டு காமிச்சிருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு யார் உங்களுக்கு ஞாபகம் வருதுன்னா மணி அவர்கள்ட்ட கேட்டிருக்காங்க. அப்போ மணி அவர்கள் சொல்லும் முதலே மக்கள் வந்து மாயாவோட பேரை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மணி அவர்களும் மாயா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்ப அது வந்து பாத்தீங்கன்னா இந்த செட் பண்ணப்பட்ட கூட்டம் மாயாவால், மாயாவுக்கு ஒரு 10-15 பேர் அது வந்து செட் பண்ணதான், சரிங்களா? ஏன்னா அவங்க பண்ண வேலைக்கு ரசிகர்களே இருக்கு இல்லை, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த கூட்டம் வந்து மணி பண்ணது தவறு, எப்படி பேசலாம் அப்படின்னு இருக்கக்குள்ள மக்கள் திரும்ப கேள்வி கேட்குறாங்க. மணி பண்ணது தவறுன்னா ஒரு 24 மணி நேர ஷோ 5 வயது குழந்தையிலேருந்து 95 வயது தாத்தா பாட்டி வரைக்கும் பார்க்குற ஷோல மாயா பேசின அத்தனை வார்த்தைகளும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அத்தனையும் போட்டு காமிச்சிட்டாங்க. இதுக்கு என்னடா பதில் பண்ண போறீங்கன்னு ஒரு இந்த கதறின கூட்டத்தில் பதில் இல்லை. சரிங்களா? ஸோ இதுதான் மக்களை பிக் பாஸோட பியூட்டி என்னன்னா, நம்ம நல்லது பண்ணா நமக்கு திரும்ப நல்லது கிடைக்கும், கெட்டது பண்ணா இதான் நடக்கும். இது நல்லதுக்கு தான். சரிங்களா? ஸோ நல்லவர்களை ஊக்குவிக்கணும் என்பது எதற்கு அப்படின்னா, அப்பதான் பல நல்லவர்கள் வருவார்கள். ஸோ இப்படியான கெட்டவர்கள் இன்னொருத்தர வாழ்க்கையை அழிக்கும் நபர்களை வந்து அவங்களுடைய தவறு உணர வைப்பதற்கு அவங்களோட தவறுகளை வந்து நம்ம சொல்லுவோம். அவங்க திருந்தாட்டா திரும்ப அவங்க என்ன பண்ணாங்களோ அதை திரும்ப உலகம் கொடுக்கும் அப்படின்றதுக்கு இந்த புள்ளி கேங் உதாரணம். சரிங்களா? ஸோ இப்படி மணி அவர்கள் வந்து மக்கள் கருத்தை சொன்னபடியால மணி அவர்களுக்கு மக்கள் மத்தியில அந்த ஒரு மரியாதை அதிகரிச்சிருக்கு. மக்கள் சொல்ல போனா மணி அவர்களை கொண்டாடுறாங்க. அது கடந்த ஒரு 3 நாட்களா அவருடைய அந்த வீடியோக்கள் சோசியல் மீடியா, முக்கியமா வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் பார்க்க முடியுது. அது சிறப்புமா. சரிங்களா? இது வந்து கண்டிப்பா நான் இன்னொருக்கா இதில் வந்து சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்தது பிரதீப் அண்ணா அவர்கள் அவருடைய ஸ்பேஸ் ஃபேன்ஸ் மீட். இது வந்து அவர் சொல்லியிருப்பாரு, அதாவது என்னோட அம்மா வந்து என்னை அப்படித்தான் வளர்த்தாங்க அப்படின்னு. அதாவது எனக்கு நான் உன்னோட வந்து இருக்க மாட்டேன், ஒரு டைம் இல்லாமல் போயிடுவேன், அது கேட்டது போல நீ உன்னை வளர்த்துக்கோ அப்படின்னு. அது கேட்கக்குள்ள எனக்கு அழுக வந்துட்டு, எனக்கு மட்டுமில்ல அதில் ஸ்பேஸில் இருந்த எல்லாருக்குமே அழுக வந்திருக்கும். அப்போ நினைச்சு பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு மனுஷன், தாய் இல்லை, தந்தை இல்லை, ஃபினான்சியல் பேக்ரவுண்ட் இல்லை. ஸோ இதுதான் அவருடைய ஒரு மொமெண்ட். அப்படி ஒரு ஷோக்கு போறாரு மனுஷன், உண்மையா இருக்காரு, நேர்மையா இருக்காரு. அப்போ அப்படிப்பட்டவரோட இந்த அண்ணா பிரதர் அப்படின்னு சொல்லி அவரோட ஷோல்டர்ல கிஸ் பண்ணி அவர் கூட இருந்தே அந்த குழி பறிச்சதே ஒரு கூட்டம் மாயா. அப்புறம் வந்து பிரதீப் அவர்கள் வெளியில அனுப்ப திட்டம் போட்ட இந்த பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா. அப்ப இப்படிப்பட்ட நபர்கள் வந்து அது வந்து இன்னும் வந்து நம்ம பார்க்குற மக்களுக்கு ஒரு கவலையா இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு இப்படி பண்ணிட்டீங்களா, அது பண்ணது மட்டும் இல்லாம வெளியில வந்து அதை கூட தவற கூட உணராம இருக்கீங்களே அப்படின்னு பல மக்கள் பேசுறாங்க. பட் நானும் வந்து இதை வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். சரிங்களா? இந்த பிக் பாஸ் சீசன் முடிஞ்சாலும் கொண்டாட்டம் முடிஞ்சாலும் இந்த புள்ளி கேங் பிரதீப்புக்கு பண்ண இந்த கொடுமை காலம் காலத்துக்கு மக்களால் மறக்கவும் மாட்டார்கள், அழிக்கவும் முடியாது மக்கள் மனதில் இருந்து. சரிங்களா? இது வந்து இது ஒரு அப்டேட்டா நான் சொல்லலை, அது கேட்டதுல இருந்து என்னோட மனசுக்குள்ள ஒரு பாதிப்பா இருக்கு. இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு இப்படி பண்ணி போட்டு எப்படி இப்போ என்னாலெல்லாம் ஒரு சின்ன ஒரு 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 ஏதாவது ஒரு இப்போ ஒரு விலங்குக்கு என்னால தெரியாம ஒரு அடிபட்டா கூட அந்த நாள் ஃபுல்லாக எனக்கு அந்த நினைப்பு வந்து உருட்டி கொண்டிருக்கும், என்னடா நம்ம இப்படி பண்ணிட்டோமே. ஆனால் ஒருத்தருடைய ஒரு இப்படிப்பட்ட ஒரு நல்லவருடைய வாழ்க்கையை அழிச்சு போட்டு இந்த நேரத்துக்கு வின்னராவோ ரன்னராவோ கண்டிப்பாக அர்ச்சனா மேம் வர்சஸ் பிரதீப் அப்படின்னு வந்திருக்கணும் ஃபினாலே, சரியா? ஸோ அப்போது அந்த டாப் 2க்குள்ளே வந்திருக்க வேண்டிய நபர் ஒவ்வொரு நாளும் காசு கண்டிப்பாக அவரோட வாழ்க்கையை வந்து மாறி இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஒருத்தருடைய வாழ்க்கையை அழிச்சு போட்டு ஒரு சொட்டு குற்ற உணர்வு இல்லாமல் இவனுங்களால இப்படி இருக்க முடியுது அப்படின்றது எனக்குள்ள ஒரு கேள்வியா இருக்கு. அதை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? நன்றி.